நீங்க நான் ப்ரொஸ்பெட்டர் இல்ல நான் நம்புறதே நீ ஆன்லைன்ல இருக்கா கேಳ್சிமா கேளுங்க ஐ புடிச்சது நீ பொதிக்கு கேக்குறீங்க சென்ல ஆடியோ ப்ராப்ளம் ஆயிடுதே ளே

மா அனர்ஜெட்டிக் ஆகிடுவோம் அஸே காமடிஃல் நோட் நம்ம சிஸ்ட் எல்லாம் எனர்ஜெட்டிக்கு ಸೊ ನನ್ನ ಪಾತ್ರದ ಬಗ್ಗೆ ಇನ್ನು ಮುಂದೆ ಒಂದು ಸಾಂಗ್ ಲಾಂಚ್ ಅದೆಲ್ಲ ಹೇಳ್ತೀವಿ ಸೊ ಈಗ ಚಿಕ್ಕವಾಣಿ ಸಿನಿಮಾ ರಿಲೀಸ್ ಆಗ್ತದೆ ಸೊ ಅದು ವೆರಿ ಬೆಸ್ಟ್ ಇದೆ ಅಷ್ಟೇ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿ ನೀವು ಮಾಡಿ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸೊ ಮಚ್ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್